நாங்கள் மக்கள் பணி செய்ய வந்திருக்கோம், மக்களுக்காக உழைக்க வந்திருக்கோம். மக்கள் அந்த அங்கீகாரத்தை திரும்ப கொடுக்குறாங்க. கட்சி இன்றைக்கி தேர்தல் களத்தில் வந்து 25 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி 10 வருஷம் தேர்தல் வேண்டான்னு இயங்கின காலகட்டம் இருந்திருக்கு. 80லேருந்து 90 வரைக்கும் தேர்தலே வேண்டாம், தேர்தல் பாதை திருடர்கள் பாதை அப்படின்னு சொல்லி தேர்தல் களத்தை தேர்தல் அரசியலுக்குள்ளே ஈடுபடாமல் இயக்க அரசியலாக தலைவர் பண்ணியிருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தலைவருடைய யுக்திகள், தலைவருடைய உழைப்பு, தியாகம், அவர் செஞ்ச அர்ப்பணிப்புகள், இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த மக்கள் திரும்ப அவருக்கு இந்த தேர்தலில் ஒரு அங்கீகாரத்தை வழங்கியிருக்காங்க.
அது எல்லாமே திமுகவுக்கு சேருதே.
அது எப்படி சேரும்?
திமுக கூட தானே கூட்டணி அமைச்சிட்டே இருக்கு.
திமுகவோட கூட்டணி அமைச்சா என்ன தப்புன்றேன்?
இல்லை, அது இப்போ உங்களை ஐயா திருமா அவர்களை
இப்போ நீ அப்போ திமுக என்ன தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத கட்சியா?
இல்லை, அப்படி இல்லை.
அப்புறம்
நமக்கு ஒரு இப்போ திமுகவை பிடிக்காதவங்க கூட திருமா அவர்களை பின்தொடரலாம்.
இல்லைங்க, திமுகவை பிடிக்காதவன் தான் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கான்.
ஆமாம்,
இன்றைக்கி திமுகவை கார்னர் பண்ணி திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் அரசியல் பண்ணுறதுக்கு தான் ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு அலையுது.
இருக்கு.
நீங்கள் பாருங்கள், BJP ஒரு கூட்டம், அதிமுக ஒரு கூட்டம், நாம் தமிழர் அவரும் திமுகவை தான், சீமானும் திமுகவை தான் கார்னரு.
ம் ம் டார்கெட் பண்ணுறாரு. ஆமாம் ஆமாம்,
இப்போ புதுசாக வந்திருக்க விஜயும் அப்போ எல்லாரும் அந்த திமுக மேலே கார்னர் பண்ணுறாங்கன்னா அங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்குல்ல.
திமுகவை தான். ஆமாம்.